திட்டிச்சுடுங்க தங்கம். எந்திரி, எந்திரிச்சு போ, எந்திரி. ம் இன்பா அனல் காத்து மாதிரி அடிக்குது. இந்த அருவாவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் அருவான்னு சொல்லுவோம். இதை வந்து அப்பா வந்து நாங்கள் திருப்பூரில் இருக்கிறப்ப அப்பா கொலமாணிக்கத்துலேருந்து அருவா வாங்கிட்டு வந்தாங்க. இது அங்கே திருப்பூர்லேயே ஒரு அஞ்சு வருஷமாக திருப்பூர்லேயே இருந்துட்டு திருப்ப இங்கே கொண்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இதை அந்த அருவா பேர் வந்து திருப்பூர் அருவா அப்படின்னு தான். அவரு போங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நானும் மாமியும் எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, என்னென்ன வேலை செய்யறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மீனை போய் சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன்.
நைட்டுக்கு இட்லி ஊற்றுறதுக்கு இப்போயே மத்தியானமே பாருங்கள் மாவெல்லாம் அரைச்சி எல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி தோசையெல்லாம் அமாவாசை அன்னைக்கு தான் வந்து அரிசி, அதுக்கு மொதல் நாளே அரிசி ஊற வச்சு அமாவாசை அன்னைக்கு தான் வந்து இட்லி சுடுவாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துல எல்லாம் அதிகமாக வேலை இல்லாததுனால டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டும் பார்த்தீங்கன்னா டிஃபன் தான் இப்போ எல்லாம் அதிகமாக. எல்லாம் காலம் மாறிடுச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து விவசாய வேலையெல்லாம் அதிகமாக இல்லாததுனால இப்போ அதிகமாக இட்லி தோசை அந்த மாதிரி தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்குறோம். காலையில் தோசை ஊற்றிட்டு பானையில் தண்ணி போட்டிருந்தோம். தண்ணி நல்லா கொதிக்கையும் மாமி அரிசி போட்டு சாதத்தை வடிச்சிட்டாங்க. வேலை முடிஞ்சிருச்சு, சாப்பாட்டு வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம குழம்பு வைக்கிற வேலை தான். பாருங்கள், ரெண்டு நாளாக வந்து அடைக்கோழி திறந்தே விடலை, அப்படியே மறந்துட்டோம். சரி, இன்னைக்காவது திறந்து விட்டு கொஞ்சம் வந்து இறை அள்ளி போட போகிறோம். அடை கட்டின கோழி வந்து ரெண்டு நாளாக வந்து அதுக்கு இறை போடல. நம்ம பிடிச்சோம்னா கொத்த ஆரம்பிச்சிடுது. அதுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ இறங்கி போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்னு அப்படியே திறந்து வச்சிருக்கிறேன். வாதமே இந்த மிஷினில் கொஞ்சம் துணி கிடக்குது, போய் போட்டு வந்துடும். பாருங்க, வெயில் பட்டையை கலப்புது. இந்த வெயில எல்லாம் துணியெல்லாம் வெளியிலே துவைக்க முடியலை. அப்படி துவைக்கிறது மாதிரியா இருந்துச்சுன்னா ஆறு மணிக்கே துவைச்சாதான். அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயிலில் ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியலை. இதுக்கு முன்னாடியெல்லாம் நின்று பழகிட்டோம், ஒன்றும் தெரியலை. ஆனால் இப்போ எல்லாம் வெயில் பார்த்தீங்கன்னா கடுமையாக இருக்குது. கொஞ்சம் துணி அள்ளிட்டு வந்திருக்கிறா, அதை மிஷினில் போட்டு வந்துடலாம், வாஷிங் மிஷினில். இப்போ எல்லாம் எந்த மிஷின் இருந்துச்சு, எவ்வளோ துணியாக இருந்தாலும் அப்பப்போ கையிலே அந்த அன்னைக்கு வந்து குளிக்கிறப்போ ட்ரெஸ்ஸை எல்லாருமே கையிலே துவைச்சிடுவோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக சேர்த்து வச்சுருந்து நம்ம கை காலுக்கு வேலை கொடுக்காம இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் துவைக்கிறது மாதிரி ஆயிடுச்சு. மாடியிலேருந்து கீழே விழுந்ததுனால அதிகமாக கீழே குமிஞ்சு நிமிந்து துவைக்க முடியலை துணி. அதனாலவே வீட்டுக்காரவங்க வாஷிங் மிஷின் வாங்கினாங்க. இப்போ அதிகமாக வந்து இதில் வந்து சாயம் போகாத துணியை மட்டும் துவைச்சிக்கிறது, சாயம் போகிறதெல்லாம் கையில் தான் துவைச்சி போடுவேன்.
காலையில் மீன் வந்துச்சு வாங்கினோம். பூனை நாயெல்லாம் வந்து தள்ளி விட்டு சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால கீழே அண்டா அண்ணா கூட வச்சு மேலே அண்டா போட்டு கவுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க சிலேப்பி எல்லாம் பாருங்க, ஒரு ஒரு சிலேப்பி பாருங்க, ஒரு கிலோ இருக்க மாட்டா இருக்கு, அவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்க. நேற்று எங்கள் ஊர் ஆற்றுல மீன் பிடிச்சாங்க. நாங்கள் கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். சரி பிள்ளைங்கெல்லாம் வந்து மீன் சாப்பிடாம பார்த்துட்டு இருந்தாங்களே அப்படிங்கிறதுனால வந்து இன்றைக்கி வந்து வீட்டுக்காரவங்க வந்து மீன் வாங்கினாங்க. இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. மீனெல்லாம் பாருங்கள், பெரிய சைஸாக இருக்குது. சரி
சத்தம் போடாத.
மாமி வந்து நேரமே சாப்பாடு வடிச்சிட்டாங்க மத்தியானம் சமையலுக்கு. இப்போ மாமி வந்து மீன் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுப்படியில் பார்த்தீங்கன்னா விறகே இல்லை, எல்லாம் பெரிய விறகாக தான் இருக்குது, சின்ன குச்செல்லாம் இல்லை. அதனால பனை மரத்தில் வந்து மட்டை விழுந்து கிடக்குது, அதை பொறுக்க போகிறோம் நாங்கள் கனியெல்லாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா சன்னையர் லீவ் விட்டுட்டாங்கன்னா விறகு பொறுக்க கிளம்பிடுவோம். காஞ்ச வரவு பச்சை வரவு அந்த மாதிரி வெட்ட ஆரம்பிச்சிடுவோம். இந்த மரத்துல எல்லாம் பனை மட்டையெல்லாம் ஒன்றும் விழுகலை. அங்கே ஒரு மூணு மரம் இருக்குது, அந்த மரத்தில் போய் பார்க்க போகிறோம். மட்டையெல்லாம் விழுந்திருக்காங்க. வாய்க்கா சுத்தம் பண்ணுறப்ப எல்லாமே வெட்டிட்டாங்க. ஒரு மூணு மரம் தான் இருக்குது. அந்த மூணு மரத்தில் விழுந்த மட்டையெல்லாம் கிடக்கு. இதெல்லாம் எல்லாம் பொறுக்கி கட்டிட்டு போயிடலாம். நாங்கள் ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ சன்னையில் லீவ் விடுவாங்கன்னு பார்ப்போம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா பச்சை வரகு காஞ்ச வரகு இந்த மாதிரி வெட்ட கிளம்பிடுவோம். அது ஒரு ஜாலியாக இருக்கும். போய் விறகு வெட்டிட்டு அங்கே உள்ள பழம் நொங்கு இதெல்லாம் வெட்டி சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வருவோம். அன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு எங்களுக்கு கிடையாது, ஜாலியாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் நம்ம வெளியில் அனுப்புறதுக்கு பயப்படுறோம். இப்போ யாருமே பார்த்தீங்கன்னா விறகு அதிகமாக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. இப்போ கிராமத்துலேயே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் எல்லார் வீட்லேயுமே சிலிண்டர் வாங்கி வச்சிடுறோம். அதனால விறகு விறகு பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் பொறுக்க போக மாட்டேங்கிறாங்க. கனி நீ மேலே போ, பூச்சி கிடக்கா அங்கே பொறுக்காதீங்க. இப்போ எல்லாம் யாருமே அதிகமாக விறகு பொறுக்க ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சிலிண்டர் இருக்கிறதுனால சிலிண்டர்லேயே அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு விறகடுப்பு அதிகம் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. நம்ம கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம டைம் கிடைக்கிறப்ப விறகெல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மழை காலத்தில் வந்து நம்ம சிலிண்டரை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி கோடை காலத்துல எல்லாம் வந்து அதிகமாக விறகை யூஸ் பண்ணிக்கலாம். மட்டையெல்லாம் நான் இங்கிட்டு பொறுக்கி போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் அடிக்கிடலாம். முன்னாடியெல்லாம் நம்பி ஊர்ல எல்லாம் காற்று அடிக்கும், மழை காலத்துல எல்லாம் காற்று அடிக்கும்.
ம்.
அப்ப எல்லாம் வந்து காற்று அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்துல உள்ள மட்டை எல்லாமே சரிஞ்சு கொட்டிடுவாங்க கொலமாணிக்கத்துல ஐயா ஊர்ல.
ம்.
அதெல்லாம் என்ன பண்ணுவோம், போட்டி போட்டுக்கிட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு போயிடுவோம். அந்த மட்டையை போட்டு போ வரக்கிறதுக்கு வந்து மட்டையை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போயிடுவோம். ஏன்னா மட்டை பொறுக்கிறதுக்கு.
ஒரு ஒட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மட்டை இருபது மட்டை பொறுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துடுவாங்க. நெருக்கி ஒரு இருபது பேர் வந்துடுவாங்க ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம். அது ஒரு ஜாலியாக இருக்கும். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா பயம்ல எதுவுமே தெரியாது, நரிக்கெல்லாம் எதுக்குமே பயப்பட மாட்டோம். ஆனால் இப்போ உள்ள காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறதுனாலே பயம். இப்போ எல்லாம் பயப்படுறோம், அப்போ எல்லாம் எங்களுக்கு பயமே தெரியாது. நொங்கு பொறுக்கிற நொங்கு பொறுக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் கையிலேயே எடுத்துக்கிட்டு போயிடுவோம். கையில் முடிச்சு போட்டு அதில் நொங்கு பொறுக்கி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு காலையிலே வெட்டி சாப்பிட்டுட்டு ரெண்டு நொங்கையும் பொறுக்கிட்டு வருவோம். எல்லாமே அள்ளி பொறிச்ச நொங்காக தான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீ இன்னைக்கு மட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு போவோம், கூரை அஞ்செல்லாம் கிடக்கட்டும், இன்னொரு நாளைக்கு அண்ணன் வந்து அள்ளிக்கிட்டு போவோம். பாருங்க மட்டை எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. பிள்ளைங்க இழுத்துக்கிட்டு போகிறது மாதிரி இழுத்துட்டு போக வேண்டியதுதான். இந்த சவுண்டு ஜாலியாக இருக்கணும்னு கேட்டாச்சு. ஒத்தையெல்லாம் வந்தோம்னா தூக்குறதுக்கு மனசு இருக்காது. இந்த மாதிரி தான் அள்ளியே கொண்டு போவோம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் விறகெல்லாம் அதே மாதிரி தான் போவோம்.
இல்லை இல்லை இல்லை.
இந்த அருவாவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் அருவான்னு சொல்லுவோம். இதை வந்து அப்பா வந்து நாங்கள் திருப்பூரில் இருக்கிறப்ப அப்பா கொலமாணிக்கத்துலேருந்து அருவா வாங்கிட்டு வந்தாங்க. இது நாங்கள் திருப்பூர்லேயே ஒரு அஞ்சு வருஷமாக திருப்பூர்லேயே இருந்துட்டு திருப்ப இங்கே கொண்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இதை வந்து அருவா பேர் வந்து திருப்பூர் அருவா அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வந்து அதிகமாக நாங்கள் எடுத்து யூஸ் பண்ண மாட்டோம், மாமா மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா செமையாக வெட்டும். விறகுலாம் வெட்டுறதுன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டே வெட்டில் வெட்டி முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு வெட்டும். இந்த அருவாவுக்கு பேரே பார்த்தீங்கன்னா திருப்பூர் அருவான்னே வந்துருச்சு. பச்சை வரப்பெல்லாம் நல்லா வெட்டுங்க. இந்த மாதிரி வெட்டிட்டோம்னா அடுப்பில் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெயிலில் போய் கொஞ்சம் மட்டை பறிக்கிட்டு வந்தது, தண்ணி தாகம் தாங்கலை. ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு பாருங்கள். இந்த பெரிய பையன் வந்து இளநீ வெட்டினான், அதை ரெண்டு வெட்டி சாப்பிட்ருவோம் அப்படின்னு வெட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த வெயிலுக்கு நம்ம எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் வெயிலுக்கு தாகமே அடங்காது. ஜில்லுன்னு ஏதாச்சும் சாப்பிட்டா தான் உடம்பு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். நீ இளநீன்னு பறிச்சா இது தேங்காய் தம்பி, தேங்காவை பறிச்சுட்டு
ஆடவே இல்லை.
இந்தா நீ கொஞ்சம் குடி.
தண்ணி விட்டு சாப்பிட்டுட்டு தேங்காய் கொண்டு போகணும் குழம்புக்கு.
அவரு போங்க. சாப்பாடு மாமி வந்து வடித்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. அதனால சாப்பாடு அண்ணாத்தி வச்சுட்டேன், ஆறிக்கிட்டு இருக்குது சாப்பாடு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு வந்து கஞ்சி தண்ணி வச்சுருக்கிறேன், இதுவும் ஆறிக்கிட்டு இருக்குது. ஆறி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் உப்பு போட்டு வச்சோம்னா அது குடிச்சிடும். இப்போ எல்லாம் இந்த காளை கண்ணுக்குட்டியாக இருக்கிறதுனால பால் அதிகம் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா பால் ரொம்ப கொடுத்துட்டோம்னா நம்மளால் பிடிச்சி கட்ட முடியாது, முட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் பாலை ஃபுல்லாக கறந்துட்டு கம்மியாக தான் பால் கொடுக்கறது கண்ணுக்குட்டிக்கு. பில்லு சாப்பிடுது, வைக்க சாப்பிடுது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடித்து தண்ணியும் நிறையா வச்சுக்கிட்டு இருக்கிறோமா, தண்ணியும் ஃபுல்லாக குடிச்சிடுது. மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். என்னதான் வந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கு வந்து பெரிய வெங்காயம் போட்டு நம்ம குழம்பு வச்சாலும் அந்த குழம்பு பார்த்திங்கன்னா அந்த ஒரு டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயம் ரெண்டு வெட்டி போட்டு ஒரு குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா உரிக்கிறதுக்கு டைம் அதிகமாகும். அதனாலவே பார்த்திங்கன்னா நம்ம அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு பெரிய வெங்காயத்தை எடுப்போம், ரெண்டு ரெண்டு வெங்காயத்தை எடுத்து வெட்டி குழம்பு தாளிச்சிடுவோம். அது ஒரு டேஸ்ட்டு. இந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
சட்டை வேட்டியெல்லாம் அயர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரிக்கே மீன் வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு கல்லில் தீத்தி எடுத்துக்கலாம் நல்லா வெள்ளையாக. டவுனில் வ வந்து கடையில் சுத்தம் பண்ணி கொடுக்குறதோட வீட்டில் கொண்டு போய் அலசிட்டு நம்ம குழம்பு வச்சுருவோம். கிராமங்கிறதுனால நல்லா இந்த மாதிரி கல் கீழேயும் நல்லா போட்டு தீத்தி அருவாமனையில் இழுத்துட்டு பிளாலெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுவோம். கல்லுலையும் கொண்டாந்து தண்ணி அள்ளி ஊற்றி நல்லா மீனை தீத்தி நல்லா வெள்ளையாக எடுத்துக்குவோம். இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த குடலெல்லாம் இப்போ எடுக்க மாட்டோம். இந்த குடலும் இந்த சிலுவாயெல்லாம் இப்போ எடுக்கிறது இல்லை. நல்லா தீத்தி மீனை நல்லா வெள்ளையாக்கிக்கிட்டு தான் அதுக்கும் பிறகு இந்த மாதிரிக்கே சிலுவா இந்த குடலெல்லாம் எடுத்துக்கிறது.
மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எல்லாம் மா ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாமி வந்து மீன் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. புளியெல்லாம் எல்லாம் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. எப்பொழுது மாதிரி வெங்காயத்தை வந்து நம்ம அரிஞ்சு தாளிக்காம இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தாளிக்க போகிறோம். அதனால வந்து வெங்காயம் தக்காளியை வந்து இப்போ தட்டி எடுத்துக்கலாம். நம்ம தட்டி சேர்த்தோம்னா தம்பி இதோட சாரெலாம் வந்து சீக்கிரமாக குழம்புல இறங்கும், சீக்கிரமாகவும் வதங்கிடும், டயம் அதிகமாகாது.
மீனெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்புக்கும் வறுக்கிறதுக்கும் வந்து இப்போ அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் மீனை. மண்டை கொஞ்சம் பெருசாக போடுவோம் தம்பி இன்னைக்கு. ம்.
குழம்பெல்லாம் தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் வந்து நம்ம எண்ணெயில் வதக்கியும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா சும்மா போட்டால் கூட இந்த பச்சை மிளகாய் வாசம் இந்த மீன் குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரு மாங்காய் வெட்டி குழம்புக்கு மீன் குழம்புக்கு சேர்த்திங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, மாதா ஊட்டாத சாப்பாட்டை மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாங்காய் வந்து நம்ம புளி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு, இது எல்லா குழம்புக்கும் தே சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், மாங்காவெல்லாம் சேர்த்துட்டேன். இதை நல்லா கொதிக்கட்டும். வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கிறேன், அதை கொண்டு போய் காய போட்டு வந்துடுவோம். இந்த பனை மட்டையெல்லாம் எரிச்சோம்னா நம்ம ஒரு ஆள்கிட்டே உட்காந்துருக்கணும். காட்டுக்கருவையெல்லாம் வச்சோம்னா அதில் ரெண்டு விறகு வச்சுட்டு ரெண்டு கொட்டாங்க வச்சு மட்டை அந்த மாதிரி வச்சோம்னா அது பொறுமையாக எரியும். இந்த வரவெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எரிஞ்சு முடிஞ்சிடும். பாருங்கள், நம்ம வைக்கிறப்பே பாருங்கள் எப்படி எரியுது பாருங்கள். இதுக்கெல்லாம் ஒரு ஆள்கிட்டே உட்காந்துருக்கணும். விறகுல அடுப்பு எரிச்சு விட்றதுக்கு ஒரு ஆள்கிட்டே உட்காந்துருக்கணும். மாமியா, இதை குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் விறகு உள்ள தள்ளி விட்டுருங்க, துணியை காய போட்டு வந்துடுறேன்.
ஆ கொஞ்சம் காய போட்டு அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
மீனெல்லாம் அரிஞ்சிட்டீங்கல்ல?
சனம் இல்லையா அம்மாச்சி?
சிலேப்பி பெரிய சிலேப்பி.
அம்மாச்சி இதுங்க சனம் இல்லையா?
இல்லை.
வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி முடிச்சாச்சு. என்னதான் மிஷினில் துவைச்சாலும் நம்ம கையில் துவைக்கிறது மாதிரி இருக்காது. கையில் துவைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து கும்மி துவைக்குவோம். மிஷினில் அப்படி கிடையாது. வாஷிங் மிஷினில் எல்லாம் துணி ஓடி முடிஞ்சிருச்சு. இப்போ கொண்டு போய் காய போட்டுடலாம். வெயில பாருங்க, கடுமையான வெயிலாக இருக்குது. வெயிலும் வருது, வெயிலாக இருக்குது, காற்றும் அடிக்குது, அனல் காற்று மாதிரி அடிக்குது. கண்ணுக்குட்டிக்கு வடித்த தண்ணி வைக்க போகிறேன். இதை கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிடலாம். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வடித்த தண்ணியில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டு உப்புக்கல் அள்ளி போட்டு அதை காலையில் ஆற்றி குடிச்சிட்டாங்கன்னா அன்றைக்கி காலை சாப்பாடு சாப்பிட வேண்டியதில்லை. அவ்வளோ சத்து இருக்குது இந்த வடித்த தண்ணியில். இப்போ எல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடித்த தண்ணியெல்லாம் அதிகம் குடிக்கிறது கிடையாது. வா வா பாருங்க, அந்த பேக் பாருங்க, அதான் எங்கள் மாடு. வீட்டில் வந்து ஆடு மாடு இருந்தாலே பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்பு முடியாமல் படுத்திருந்தா கூட நம்மளுக்கு படுக்கணும்னு தோணாது. நம்ம மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், புல்லு வைக்கணும், வைக்க வைக்கணும் அப்படின்னு அந்த ஒரு சிந்தனையில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முடியாமல் படுத்திருந்தா கூட நம்மளுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு வரும். நம்ம ஆடு மாட்டை பார்க்கணுமே அப்படின்னு அது மேலே நம்ம பாசம் வச்சுட்டோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முடியாமல் கிடந்தா கூட நம்மளுக்கு கஷ்டம் தெரியாது, அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு. அது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு நம்ம அதை பார்க்குறப்ப. பாருங்க, நம்ம கூப்பிட்றப்ப பாருங்க, நம்ம மூஞ்ச அண்ணாந்து பார்க்குது பாருங்க. எங்கே படுத்திருக்கிற? வா, எந்திரிச்சு வாங்க, வா வா, நீ வா, தண்ணியை கொண்டு வந்துட்டேன் பாரு உனக்கு, போ. மேய்ஞ்சிட்டு நல்லா படுத்துட்டு செடிங்க தங்கம். எந்திரி, எந்திரிச்சு போ, எந்திரி. ம் வா, இந்த இருக்கு பாரு தண்ணி. குடி. கனி வருது, கனியை முட்டு, கனி வாங்கினே முட்டை போதும் அம்மா.
காலையில கூட என்ன முட்டை இருந்துச்சு.
ஆ தெம்பா கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு கனி பக்கத்தில் நிற்கிது, முட்டி தள்ளிட போகுது கனி உன்னைய. வா குடி, கம்முன்னு தண்ணி குடிக்கிட்டோம். கொண்டு வந்த தண்ணி எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சிருச்சு.
ம் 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 மெய்ங்க மெய்ங்க அப்புறமா ஓட்டிகிட்டு போகிறேன். ஓட்டி கொண்டு போய் வைக்கல்ல கட்டிடலாம். ம் அதில் ஒன்றுமே இல்லை. சப்போட்டா காயெல்லாம் முத்திருக்கு. ரெண்டு காயை பறித்து கொண்டு போய் பழுக்க வைக்கலாம். இந்த பறித்து உடனே நம்ம பாத்திரத்தில் வச்சுருந்தோம்னா அந்த பாலெல்லாம் அப்படியே அன்னக்குடியில் ஒட்டிடும். இந்த மாதிரி வைக்கல்ல போட்டோம்னா அந்த பாலெல்லாம் வற்றி போய் கொஞ்சம் காஞ்சி போனதுக்கப்புறம் கொண்டு போய் பழுக்க வைக்கலாம். கனி, சப்போட்டா காய் பாரு முத்திருக்கானு. நல்லா காய். காலையில் பால் கறந்துட்டு அவுத்து விட்டோம். நல்லா மேய்ஞ்சிட்டு படுத்துருச்சு. இப்போ தண்ணியை குடிச்சிட்டு வைக்கல்ல கட்டி போட்டோம்னா வைக்க வந்து வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். நாலு மணிக்கு மாடு வந்திருந்தா பால் கறக்க ஆரம்பிக்கிறது. மீன் குழம்பு வச்சோம்னா எல்லா மீனுக்கும் வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. நாட்டு மீன் குழம்பு வச்சிங்கன்னா அதில் தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு அரை மணி தேங்காய் திருவிட்டு இருக்கேன். இப்போ அரைச்சி குழம்புல சேர்க்க போகிறேன். அம்மியில் வந்து தக்காளியும் நசுக்கினேன். அதுலேயே வந்து இப்போ தேங்காவும் அரைச்சிட்டு இருக்கேன். இந்த வெயில் காலத்துல எல்லாம் தேங்காய் வந்து நம்ம வர அம்மியில் அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
ரெண்டு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. கண்ணு ரெண்டு வச்சுக்கிச்சு. பத்து கிலோ கேட்க வாங்க பிள்ளைங்க எல்லாம் கூடுச்சு. பத்து கிலோ.
தேங்காவெல்லாம் குழம்புக்கு அரைக்கிறப்ப ரொம்ப நைஸாக அரைச்சி சேர்க்காதீங்க. குறை குறைப்பாக அரைச்சி சேர்த்திங்கன்னா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். இது வந்து குழம்புக்கு, இது வந்து வறுக்கிறதுக்கு. செனை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை குழம்பு கொதித்து இறக்க போகிற நேரத்துக்கு குழம்புல அப்படியே உருட்டி போட்டோம்னாக்கா அப்படியே கிடக்கும். பிள்ளைங்கக்கிட்ட எடுத்து கொடுக்கலாம்.
இப்போ நாங்கள் அதிகமாக மீன் வறுவல்லாம் செய்ய மாட்டோம். இப்போ கனி வந்ததுனால மீனை வந்து வறுத்து கொடுக்க சொல்லுது, வறுத்து கொடுங்க மாமி மீன் அப்படிங்குது. அதனால வந்து குழம்புக்கு கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வறுக்க போகிறோம்.
ஒரு மண்டையை போட்டு வரோம்மா.
மண்டை வறுத்தா டேஸ்ட் இருக்காது தம்பி. மண்டை வந்து குழம்புக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும், வறுவலுக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்காது.
உப்பு சேராது.
ஆமாம் ஆமாம். மீன் குழம்பெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா அந்த மண்டையெல்லாம் நம்ம உரிஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா அதில் வந்து மசாலாவெல்லாம் இறங்காது, சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு கொடுக்காது. மண் சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வெயிலுக்கு வந்து நம்ம சமைச்சிட்டு வெயிலில் கொண்டு போய் கவுத்துறோமா எல்லாமே தெருப்பு விட்டு போயிடுச்சு. நாங்கள் சொல்லியிருக்கிறோம் மண் சட்டி வந்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு. மண்பானை செய்கிறவங்கள்ட்ட அவங்க செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பாருங்கள், எல்லா சட்டியுமே இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெருப்பு விழுந்து போச்சு. அதனால எல்லாமே கொண்டு போய் வெளில கவுத்துருக்குறோம். மீனுக்கு வந்து மசாலா சேர்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மூணு தான் சேர்த்து இன்னைக்கு வந்து மீன் வறுவல் செய்ய போகிறேன். மாமரத்துக்கு வந்தால் மாங்காய் எதுவும் பெருசாக இருக்குமா என்னன்னு பார்க்கறதுக்காக எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன பிஞ்சாக தான் இருக்குது. இந்த காற்றுல பார்த்தீங்கன்னா இந்த மாம்பிஞ்சு முழுக்க எல்லாமே கொட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. பிள்ளைங்க பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை போட்டிருக்கிறாங்க பாருங்க. இது வந்து உப்பு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி. மாமா என்ன தெரியுமா பண்ண, திருப்பூரில் உள்ள மாமா, பெரிய மாமா மாங்காய் வந்து துணியில் போட்டு இடித்து உப்பு அதையும் வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்லையெல்லாம் அவ்வளோ பெரிய மாமரமாக இருந்துச்சு. எல்லாம் வெட்டிட்டோம், காற்றுல விழுந்ததுனால எல்லாமே வெட்டிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ம் செம்ம டேஸ்ட்டு. மீன் ஒரு மீன் கூட கரையாமல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு வச்சு இறக்கியாச்சு. அடுத்தது மீனை பொரிச்சு எடுத்துடலாம்.
மாமி இப்போ மீன் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் பார்த்துட்டு சொல்ல போகிறேன். செம்மையா இருக்கு மாமி.
ம் உப்பு காரம்லாம் இல்லை கரெக்டாக இருக்கா கனி?
ம்,
ஒன்றா பார்க்கலாம். உன்னோட டேஸ்ட்டு நான் என்னோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கனி சொல்லிடுச்சு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும் மாமி அப்படின்னு. மீன் எங்கே உடைச்சதே தெரியலையே.
சூடாக இருக்கு மாமி.
மீன் பொரிச்சு சாப்பிட்றது பிடிக்குமா, குழம்புல உள்ள மீன் பிடிக்குமா கனியை?
பொரிச்சு சாப்பிட்றது.
ம் கனி சொன்னது மாதிரி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது தம்பி.
எப்படி இருக்கு?
ம் சொன்னது மாதிரி அதே டேஸ்ட்டு தான். அன்றைக்கி மீன் பொரிச்சு கொடுத்தது நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அதே மாதிரி பொரிங்கம்மா அப்படின்னு எங்கள் பெரிய பையன் சொன்னான். இங்கே வந்து அதே மாதிரி டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இந்த மாதிரி எண்ணெய் சட்டி நல்லா அகலமாக இருந்துச்சுன்னா நம்ம சீக்கிரமாக மீன் பொரிச்சிடலாம்.
வேலுக்கு இப்போ ஜெல்லுன்னு ஐஸ் வாங்கி சாப்பிட போகிறோம்.
குச்சைஸ் நாலு பையா.
அம்மாச்சிக்கு ஒன்று வேணுமா? ம்.
கனி ஒரு தட்டு மாதிரி எடுத்துட்டு வாங்க. தண்ணி கை ஜில்லுன்னு இருக்கு.
தம்பி என்ன ஐஸா?
ஆ ம் இதான் குடிமா.
பாருங்க, மீன் வந்து அனலில் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். பிள்ளைங்க வந்து ஜில்லுன்னு ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு எனக்கும் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. கனி உனக்கு ஐஸு?
ஏன்
எல்லாரும் இதை இருக்கு.
ஒரு ஐஸ் எவ்வளோது?
பத்து ரூபா. நம்ம அங்கே திருப்பூரில் ஒரு இடத்துல வாங்குவோம்ல, ஒரு ஐஸு அஞ்சு ரெண்டு ரூபா ஏதோ.
ஸோ இந்த ஐஸ் ஆ இந்த ஐஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் ஆயிடுச்சு ஐஸு. இதுல எல்லாம் ஒன்றும் இது இல்லை, சேமியா இல்லையா தம்பி?
ம் ம்
சேமியா அம்மல் இல்லாமல் சும்மா எம்டியான இதுவே பத்து ரூபா.
சேமியா இருக்குது, உள்ளே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ இந்த வெயிலுக்கு என்னதான் சாப்பிட்டாலும் ஜில்லுன்னு இந்த மாதிரி ஐஸ் சாப்பிட்டா தான் நல்லா கூலிங்காக இருக்கும் உடம்பு.
மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு ஆனந்தி மீன் வறுத்துக்கிட்டு இருக்கு. பசிக்குதுன்னு வீட்டுக்காரவங்க சாப்பாடு கேட்டாங்க. இப்போ கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துறாங்க.
பாருங்க, ஒருத்த கையில் ஐஸ் சாப்பிட்டுக்கிட்டே மீன் வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். மீனை வந்து நல்லா மொருவாக பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. லாஸ்ட்டாக சனையை பொரிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க. எங்களோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேலை பார்த்ததே தெரியலை. கூலிங்காக இளநீ சாப்பிட்டோம், ஐஸு சாப்பிட்டோம். இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்த்ததுனால எங்களுக்கு வேலை பார்த்ததே தெரியலை. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
காலையில் வந்து எல்லா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டோம். தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு மீன் வாங்கினுச்சு தம்பி. இப்போ வந்து மதியானம் வந்து மீன் குழம்பு வச்சு இப்போ சாப்பிட போகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்து பக்கத்து பிளாக் பண்ண கிளிக் பண்ணிடுங்க.
நல்லா சொல்லு. பக்கத்து வீட்டுக்கு பண்பு.
என்ன கனி, பக்கத்து வீட்டு பெல் பட்டனா பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடவா? எப்படி சொல்லு?
பக்கத்து வீட்டு பிளாக் பண்ண கிளிக்.
ப்ளக்கு ப்ளக்கு பண்ணு ப்ளக்கு பண்ணு.
வெல்பட்டினு சொல்லு.
பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
பக்கத்துல பக்கத்துல பிளாக் பண்ண கிளிக் பண்ணு.